Hello friends, welcome to யாழ்நிலா channel. நான் மகாலட்சுமி. மீனை ஸ்மெல் வராமல் எப்படி வாஷ் பண்ணுறதுன்னு, அந்த மீனை சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அசைவ உணவுகள்லேயே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான உணவு மீன் தாங்க. அந்த மீன் சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. கண் பார்வை குறைபாடு, தைராய்டு பிரச்சனை இது எல்லாமே சரியாகுதுங்க. அதுவும் இல்லாமல் இதய நோய் வரதும் தடுக்கப்படுது. அதனால வாரத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறையாவது மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்க, நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்களும் அதிகமாக மீன் சாப்பிட்டா அது அவங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த மீனை சமைக்கிறப்ப ஸ்மெல் வராமல் சமைக்கிறதுக்கு அந்த மீனை வாஷ் பண்ணுறப்ப அது கூடவே ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் கல் உப்பு கலந்து அதை 10 நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கு அப்புறமா அதை அலசினோன்னா அதில் இருக்கக்கூடிய ஸ்மெல் எல்லாமே போயிடுங்க. அடுத்ததாக மீன் வறுவல் செய்கிறப்ப மசாலாவுக்கு நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணுவோம். அந்த தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் கலந்து அதில் மீனை ஊற வச்சு அதுக்கு அப்புறமா மீன் வறுவல் செஞ்சோன்னா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பயன்படுத்தி பாருங்கள். மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.